Ramanathapuram மாவட்டம் கிருஷ்ணாபுரத்தில் மின்கம்பியை மிதித்து ஆடு மேய்ப்பவர் உயிரிழந்த நிலையில் உடலை வாங்க மறுத்து அவரது உறவினர்கள் மற்றும் விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். வாகனங்களில் செல்பவர்களை போராட்டக்காரர்கள் வழிமறித்து வேறு பாதையில் செல்லுமாறு திருப்பி அனுப்பினர். இதுகுறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் முருகாண்டி வழங்க கேட்கலாம். முருகாண்டி, வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். Ramanathapuram மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே வந்து கிருஷ்ணாபுரம் கிராமத்துல வந்து ஆடு மேய்க்கும் கூலி தொழிலாளியாக சித்திரவேல் என்பவர் வந்து வசித்து வருகிறார். கிராமத்துல கடந்த இரண்டாம் தேதி தனது மகனுடன் வந்து ஆடு மேய்க்கும் தொழிலுக்காக தனது ஆடுகளை வந்து மேய்ச்சலுக்காக அவிழ்த்து செல்லும் போது வயல்வெளியில் கடந்த சில தினங்களுக்காக முன் வந்து அருந்து கிடந்த மின்கம்பி மீது மகன் வந்து அதில் மிதித்து காயமடைந்தான். அவனை மகனை காப்பாற்ற முயன்ற தந்தை வந்து அதில் படுகாயமடைந்து சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். தற்போது அவருடைய மகன் சித்திரவேலுடைய மகன் வந்து மதுரை ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வரும் நிலையில் விவசாயிகள் சங்கம் சார்பில் அந்த ஆடு மேய்க்கும் கூலி தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் வந்து இறந்த நபருக்கு ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும், இறந்தவரின் மனைவிக்கு ஒரு அரசு வேலை வழங்கிட வேண்டும் என உடலை வாங்க மறுத்து கடந்த இரண்டாம் தேதி உயிரிழந்த நிலையில் மூன்றாவது நாளாக தனது தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.